மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு வழக்கமாக ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும். ஆனால் அணையில் நீர் இல்லாத காரணத்தால் இந்த ஆண்டு தண்ணீர் திறந்து விடுவது தாமதமானது. இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவில் உள்ள அணைகள் நிரம்பி உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் காவிரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த தண்ணீர் அப்படியே மேட்டூர் அணைக்கு செல்வதால் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. அணைக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் நூற்றி பத்து அடியை தாண்டியுள்ளது. இதனிடையே டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை நடத்தினார். அப்போது மேட்டூர் அணையிலிருந்து இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தண்ணீர் திறந்துவிட முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி மேட்டூர் அணையிலிருந்து பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அமைச்சர் கே என் நேரு மலர் தூவி தண்ணீரை திறந்து வைத்தார். நீர்வரத்தை பொறுத்து படிப்படியாக தண்ணீர் திறப்பு உயர்த்தப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தற்போது பயிரிடப்பட்டுள்ள குறுவை பயிர்களுக்கும் ஆடிப்பெருக்கு விழாவை மக்கள் உவகையோடு கொண்டாடுவதற்கும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. மேலும் காவிரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறும் குளிப்பது, கால்நடைகளை குளிப்பாட்டுவது, நீச்சல் உள்ளிட்ட எவ்வித செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.